அடடடடடடடா, என்ன ருசி என்ன ருசி! தண்ணியில் இருக்க ஒவ்வொருத்தரையும் அம்புட்டு ருசியா இருக்கே.
ஏம்மா இந்தாங்க.
ஏன் மேலே ஓட தீவிட்டியா?
ஆ திறந்தாச்சு திறந்தாச்சு.
ஆ கொடு.
ஏம்மா போதுமா, இறங்கட்டுமா?
என்ன இறங்கட்டுமாவா? இப்போதானே குடிக்க ஆரம்பிச்சிருக்கேன். நான் சொல்கிற வரைக்கும் நீ அறுத்து போட்டுக்கிட்டே இருக்கணும், நான் குடிச்சிக்கிட்டே இருப்பேன். என்னமோ உன் அப்பா வீட்டு இளநீ குடிக்கிற மாதிரி இம்புட்டு கேள்வி கேட்குற? அறுத்து பாடு, அம்புட்டு தான்.
ஐயோ, இன்னைக்கு இந்த பாட்டி மாட்டை நம்ம சிக்கிட்டோம். ஏற்கனவே 3 தென்னை மரம் ஏறியாச்சு, இது 4வது தென்னை மரம். ஒரு இளநீ விடாமல் குடிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் எத்தனை நேரம் ஏறணுமோ தெரியலையே. ஏக்கா என்னதான் சொல்லுங்க, இப்படி பச்சை பசேன்னு இயற்கையோடு இயற்கையாக வந்து ஒரு நாள் தங்கிட்டு போகிறது ஒரு தனி சுகம்தான்க்கா. ஆமாண்டி, நானே தினைக்கும் இந்த தோட்டத்துக்கு ஒரு வாட்டி வந்துட்டு போனதான் எனக்கே திருப்தி படும் பார்த்துக்க. ஆமாம் ஆமாம், அக்காவை கட்டுப்படுத்தவே முடியாது. தினைக்கும் ஒரு வாட்டியாவது வந்து தோட்டத்தை பார்த்துட்டு போனாதான் அக்காவுக்கு திருப்தி படும். ஆமாண்டி, எந்த ஒரு பொருளையும் வாங்குறது பெருசு இல்லை, அதை பத்திரமா பார்த்துக்கணும் பார்த்துக்க. ஆ ஆ
லூஸ், வீட்டுக்கு போய் கத்தி அருவாளை எடுத்துகிட்டு வரேன். நீங்கள் அதை எடுத்துகிட்டு வரதுக்கு எம்பிட்டு நேரம்?
அடி அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி வீட்டிலேருந்து கிளம்புறோமே, வீட்டில் யாரும் இல்லை, எங்கள் அத்தைகிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு வரலான்னு பார்த்தேன். ஆனால் அவெல்லாம் வீட்டில் காணோம். அதான் எங்கே போனாங்கன்னு அக்கா மகன் கேட்டால் யாருக்கும் தெரில. இந்த கிழவிக்கு இதே வேலையா போச்சுக்கா. கிளம்புனா ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகக்கூடாது. அது இல்லடி, நான் உங்ககிட்ட பேசலான்னு பேசிட்டு இருந்தேனா, அதனால நான் வெளியில இருந்தேன். இவங்க ஏதோ அவசர வேலையா வெளில போயிட்டாங்க போல. எங்க நீங்க இல்லாதப்ப வீட்டுக்கு போனா என்ன பண்ணுவீங்க? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாவி எப்போதும் போல பூட்டி மாடா குழிக்குள்ள விளக்குக்கு பின்னாடி ஒளிச்சு வச்சுட்டு வந்திருக்கேன். அப்ப சரி அப்ப சரி. சரிடி, கொப்பரைக்காயெல்லாம் ஒரு பக்கமாக கொட்டி கிடக்கு, நீங்கள் போய் அதெல்லாம் உரிக்க ஆரம்பிங்க. நான் போய் தேங்காய்லாம் லாரியில் ஏற்றிட்டாங்களா என்ன ஏதுன்னு ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன்டி. ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க. ஏக்கா அங்கே பாருங்க, மரத்து மேலே அந்த முருகன் எதுவும் பண்ணிட்டு இருக்கானே. ஆமா, தேங்காயெல்லாம் ஏற்கனவே பறிச்சாச்சு, இவன் என்ன பறிக்கான்? ஏக்கா மரத்து மேலே பாருங்க, அவன் கையில இளநீ இருக்கு. யாரும் இல்லாத நேரமா பார்த்து இளநீ பறிச்சு குடிக்கானோ? குடிச்சா குடிச்சிட்டு போட்டும்டி, வேலை செய்யறவன் ஒன்று ரெண்டு சாப்பிட்டா தப்பு இல்லை. அதுவும் சரிதான். சரி இரு, நம்ம போய் ஒரு எட்டு பார்த்துட்டே வந்துடுவோம். ஏக்கா நீங்கள் போய் என்ன ஏதுன்னு பாருங்க. நான் அது வரைக்கும் தேங்காய் சரடை இருக்கிற இடத்துக்கு போகிறேன். ஆ சரி சரி, இப்படியே போனீங்கன்னா கிணத்தடி பக்கத்துல போட்டுருது. ஆ சரிக்கா.
ஆண்டவன் படைச்சான் எங்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். என்ன அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான்.
ஏம்மா இந்த மரத்தில் காய் முடிஞ்சுச்சு.
அப்படியா?
அப்பாடா, இதோட போதுன்றாங்க போல.
இங்கே அடுத்த மரம் இருக்கு பத்தியா, அதில் ஏறு. அதில் நல்லா செவ்வ இளநியா இருக்கும், அதை அறுத்து போடு குடிக்க.
ஐயோ, இன்னும் எத்தனை ரவுண்டு போகும்னு தெரியலையே.
இதோட 4 மரம் முடிஞ்சிருச்சு, இது 5வது மரமாச்சே.
என்ன முருகேசா தனியாக பேசிட்டு இருக்க?
ஏம்மா இல்லைம்மா, இது வரைக்கும் 4 மரம் ஏறியாச்சு. நிறையா குடிச்சு உடம்புக்கு எதுவும் ஒத்துக்காம போயிட போதுமா?
ஓஹோ, நீ எத்தனை முறை இளநீ குடிக்கிறேன்னு கணக்கு பார்த்துட்டு இருக்கியோ? நான் குடிக்கிறது நீ கண்ணு வைக்க, அப்படிதானே?
ஐயோ இல்லைம்மா, அப்படிலாம் இல்லை.
நான் முதலாளி அம்மா, நான் சொன்ன நீ பறிச்சு போடணும், சரியா? ஏறு, இல்லை உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன்.
ஐயோ வேணாம்மா, நான் ஏறுறேன்.
ம் ஏறு ஏறு. கொஞ்சம் இடம் கொடுத்து சிரிச்சு பேசினா நம்ம தலையில ஏறி உட்காந்துக்கணுங்க. Country fruits.
அடி என்னடி அத்தை எங்கே இருக்காங்க? கையில் பார்த்தீங்களாக்கா இளநீ இளநீ குடிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா கீழே எம்புட்டு இளநீ கிடக்குன்னு? அம்புட்டு குடிச்ச இளநீ, எத்தனை இளநீ குடிச்சு ஓட மட்டும் கீழே போட்டுருக்கு பார்த்தீங்களா கிழவி. பாவண்டி வயசானவங்க இளநீ குடிச்சிட்டு போட்டோம். வெயிலில் அம்புட்டு தூரம் நடந்து வந்திருக்காங்கல்ல, ஒன்று ரெண்டு இளநீ குடிச்சாதான் உடம்புக்கு தெம்பா இருக்கும். நமக்கு ஆளுக்கு ஒன்றா இருக்க சொல்லுவோம். ஆ சரிக்கா. எங்க இங்க பார்த்தீங்களா? ஆமா, இம்புட்டு இளநீ யார் குடிச்சு போட்டது? ஒருவேளை இங்க தோட்டத்துல வேலை பார்த்தவங்களுக்குலாம் பறிச்சு போட்டிருப்பானோ? ஆயிரம் இருக்கட்டும்க்கா, உங்களுக்கு கேட்காம எப்படி பறிக்கலாமே என்னன்னு கேளுங்க. ஆ கேட்குறேன், முதல்ல அத்தைகிட்ட பேசிட்டு அப்புறம் கேட்குறேன். ம் எத்த?
அடடே வா மல்லிகா வா, இளநீ சாப்பிட்றியா?
இல்லத்தே இருக்கட்டும். எத்த நீங்கள் இங்கே தானே இருக்கீங்க, கொஞ்சம் வேலையெல்லாம் ஒழுங்கா நடக்கிறதான்னு பார்க்க மாட்டீங்களா?
நான் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஏன் என்னாச்சு?
உங்க முன்னாடி எம்புட்டு இளநீ ஓட கிடக்கு பார்த்தீங்களா? இந்த முருகேசன் நம்மளை ஏமாத்துறான் அத்தை. மல்லிகை அக்கா வீட்டுக்கு வந்த நேரம் பார்த்து தோட்டத்தில் இருக்க எல்லாருக்கும் இளநீ வெட்டி கொடுத்துருப்பான் போல. எம்புட்டு இளநீ ஓடு இருக்கு பார்த்தீங்களா? நீங்களாச்சும் கொஞ்சம் சூதானமாக இருக்கக்கூடாது. ஆமாத்த, எப்படியும் இதில் ஒரு 50-60 இளநீ இருக்கும். ஒரு இளநீ 50 ரூபா இன்னைக்கு வெளியில விற்கிது. எத்தனை இளநீ இப்படி வேஸ்ட் பண்ணிட்டான் பார்த்தீங்களா? போற வாரம்லாம் குடிச்சிட்டு போறதுக்கு நம்ம தோட்டத்தர வச்சிருக்கோம். இந்த முருகேசன்
அதான் மேலே இளநீ பறிச்சிட்டு இருக்கான்.
இளைய முருகேசா, இளைய முருகேசா.
அட உமா இரு இரு, எதுக்கு அவனை கூப்பிடுற?
அந்த வரேம்மா.
முருகேசா நீ ஒன்றும் அவசரப்பட்டு இறங்கிறாத, பூரா இளநீ பறிச்சு போட்டுட்டு அப்புறமா இறங்கு.
ஆ சரிங்கம்மா.
ம்
இது ஏன் அப்படியே விட்டா இந்த திருட்டு பழக்கம் அதிகமாகிக்கிட்டே போகும். தோட்டத்துல வரவன் போறவெல்லாம் குடிச்சா என்னத்த ஆகுறது? இம்புட்டு எல்லாம் நீ வேஸ்டா இருக்கு பாத்தீங்களா? எத்தனை பேர் குடிச்சானுங்களோ தெரியல. முதல்ல எல்லாத்துக்கும் கணக்கெடுக்கணும்.
நீ வேற உமா கொஞ்சம் பேசாம இரு. இதெல்லாம் எத்தனை பேர் குடிச்ச இளநீ இல்லை, ஒத்த ஆள் குடிச்ச இளநீ.
என்னது ஒத்த ஆளா?
ஆமாம் மல்லிகா, எனக்கு கொஞ்சம் தாகமாக இருந்துச்சு, அதான் நான் தான் 2-3 மரமாக ஏறி நல்ல இளநியை வெட்டி போட சொன்னேன். இந்த அம்முட்டு இளநீ நான் குடிச்சது தான்.
என்னது, அம்முட்டு இளநீ நீங்க குடிச்சதா? ஏம்மா, இளநீ.
ஆ ஆ, குடு முருகேசா குடு. ஆ, இன்னும் நல்லா செவ்வெளநியே பிச்சு போடு.
ஆ சரிங்கம்மா. என்னடி இது, ஒரு ஊரு கொடுக்குற இளநியை ஒத்தால இந்த கிழவி குடிச்சிட்டு இருக்கு.
ஆ, அப்புறம் மல்லிகா, நீ வேணா இளநீ குடிக்கிறியா? அம்மா நீனு?
இது நீங்க குடிக்கிறத பாக்குறப்பயே நான் குடிச்ச மாதிரி ஆயிடுச்சு எனக்கு.
அப்போ உனக்கு வேணாமா?
வேணாம் அத்தை, வேணாம்.
மல்லிகா உனக்கு?
இல்ல அத்தை, வேணாம்.
ஆ ஆ சரி சரி, தாங்க எடுக்கிறப்ப குடிங்க. சரி போகிறாங்க, என்ன வேலையா இங்கே வந்தீங்க?
ஒன்றும் இல்லை, கொப்பரை தேங்காய் உரிக்கலான்னு வந்தோம். கூட வசந்தியும் நெட்டவள்ளி எல்லாத்தையும் கூட்டிகிட்டு தான் வந்தோம்.
ஓ அப்படியா? அப்புறம் எதுக்கு இங்கே நின்று நேரத்தை வீண் பண்ணிட்டு இருக்கீங்க? போங்க போங்க, போய் வேலையை பாருங்க. கலப்பாக இருந்தால் இடையில வந்து ரெண்டு இளநீ குடிச்சிட்டு போங்க. நம்ம தோட்டம் தான், நல்லா உரிமையோட வந்து ஒரு இளநீ குடிச்சிட்டு போங்க.
ம்.
ம், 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 ம்.
ஏக்கா, இப்படியே போனா அடுத்த காப்புக்கு தேங்காய் இருக்குமானே தெரியலையே. பேசாம ரெடி, அவன் காதுல கீதுல விழுந்துற போகுது. வா, நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம். ம். எப்ப இது வயிறா வண்ணான் சாலையான்னு தெரியலையே.
ஆ முருகேசன், ஜாக்கிரதையாக பறிச்சு போடு. எல்லாம் கீழே கீழே போட்டுறாத, எல்லாம் உடஞ்சி தண்ணி கீழே போயிடும். ஜாக்கிரதை ஜாக்கிரதை.